Map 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 map. எங்க நம்ம போறோம்?
எங்களோட கா செஞ்சி கோட்டைக்கு.
காடு மலை செஞ்சி கோட்டை.
நீங்களும் சொல்லுங்க.
திருப்பி நீங்களும் சொல்லுங்க.
காடு மலை செஞ்சி கோட்டை.
காடு மலை செஞ்சி கோட்டை. Hey hi, welcome back to our channel. இன்றைக்கி vlog எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, செஞ்சி கோட்டைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆன்லைன் பர்த்டே செலிப்ரேஷனோட பார்ட் டூவும் சேர்த்து தாங்க பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா தீவனூர் விநாயகர் கோவில் போயிருந்தோம். அங்கேருந்து ஷாலினி வந்து செஞ்சி ஃபோர்ட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்டதுனால செஞ்சி ஃபோர்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். தீவனூர் விநாயகர் கோவில் vlog இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ராணிக்கோட்டைக்கு போயிருந்தேன். அது ஓரளவுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். சரி, இந்த டைம் rajakottai ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு rajakottai ட்ரை பண்ணியிருந்தோம். என் ஃபேமிலி, அம்மா அப்பா அப்படிலாம் கூப்பிட்டு போகிறீங்கன்னா என்னோட சாய்ஸ் வந்து ranikottai கூப்பிட்டு போகலாங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எங்கா அப்படி போகிறோம், ஒரு அட்வென்ச்சராக இருக்கணும் அப்படின்னா rajakottai ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்திரிக்காய் எது கேட்டாலும் பண்ணணும் இன்னைக்கு, தெரியல. என்ன வாங்கி தருவீங்க?
நீ பர்த்டேகள் இல்லைவா? உனக்கு பர்த்டே வரட்டும் கேட்டுக்கலாம்.
ம், என்ன தான் எடுக்கணும். அருண் ஐஸ்கிரீம் தான் இருக்காங்க.
பேபி, இன்னைக்கு ஒரு நாள் சரி, ஏதோ பர்த்டே பிறந்த நாள் ஆகி போச்சு.
என் இஷ்டம்.
எனக்காக பிறந்த நாள், எனக்காக பிறந்த நாளா?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆ சரி, ஒரு நாள் என்ன வேணுமோ வாங்கிக்கோ கடையில்.
பத்திரிகைகளை தவிர மற்ற எல்லாரும் கடையில் போய் நின்றுட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? ஆ சோறு தான். அம்மா பத்திரிகைகளுக்கு என்ன என்ன வாங்கி தரீங்க? ஐஸ்கிரீம். நகதி நகதி காமிக்கலாமே. மாமா என்ன வாங்குற? எனக்கா? எனக்கா? எனக்கா?
எப்படி நாலு நாளைக்கு சாப்பிட்றதுக்காக்கா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு அது பத்து தான் பாருங்க.
இது மூணு ஸ்பூன் வச்சுட்டு போதுமா?
இன்னும் இருக்கு.
இது உள்ள இருக்கிற தனியாக கவரில் போட்டுருவா.
இது தனியா இருக்கு.
தலை ஃபார் ரீசனா? நீங்களே சாப்பிட்றதுக்கும் தலை என்ன பண்ணாரு? ஐஸ்கிரீம் காலெல்லாம் மீந்து கும்பிது பவி.
அதான் வேண்டியதுதான். தனியா வந்து இதான் செஞ்சிக்கோட்டை செல்லும் வழி. அம்மா வந்துட்டோம்.
ஃபைனலி நம்ம சேவை தோசை அடைஞ்சிட்டோம்.
சேழ தோசை.
ஏ தோசை
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
தேசமா?
<laughs> சோழன்
நீங்க சிரிக்கிறதுலாம் அங்க பதிவாகுமா?
ஆமா.
என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டோம். ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. நாங்கள் ஆறு பேர் வந்திருந்தோம். அம்மா, அப்பா, wife, மாமியார், மச்சின்ச்சி. நாங்கள் ஆறு பேர் வந்திருந்தோம். காருக்கு பார்க்கிங் வந்து டுவென் ஃபிஃப்டி ருபீஸு.
வீடியோ
தெற்கே
அங்க ஒரு கோட்டை இருந்தது, அதுதான் பேபி அந்த
அதுவா? இப்போ ஏ அந்த அந்த காலத்தில் அந்த காலத்துலலாம் ஒரு ராஜாக்கெல்லாம் ஒரு wife ஆக இருப்பாங்க.
அப்படியா பேபி?
எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் wife எத்தனை wife கட்டுறாரோ அங்கங்கெல்லாம் ஒரு ஒரு கோட்டை கட்டி
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
வச்சுருவாரு.
அப்படியா?
ஆ, இந்திய தொல்லியல் துறை
ராஜகிரி
தமிழ்ல வருது பாரு.
கோட்டை வந்து ராஜகிரி கோட்டைன்னு சொல்கிறாங்க.
புக்கெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும்ல, என்னென்ன இருக்குன்ற மாதிரி புக்கு.
ஆ, என்னென்ன இருக்குன்ட்டு ஒரு சின்ன சின்ன புக்கா இந்த பில்லுலேயே கூட பின்னாடி பக்கம் போட்டாங்கன்னா அப்படியே போகலாம்.
ஆ ம் நீ அதை பார்த்துமே நான் அப்படியே மூவ் ஆகுற மாதிரி இருக்குது. வா,
பேசிக்கிட்டு இருப்போம் பைத்தியம் மாதிரி.
எடுத்துட்டாமா உன்னை போதுமா? ம்.
கூட தான் சுத்துறோம், எங்களை காமிக்க மாட்டீங்க நீங்க. உங்களுக்கு ந- நம்ம நம்ம இவங்களுக்கு சுத்தி காமிக்கிறோங்க. கேக்குற இடத்துக்குலாம் கூட்டின்னு வரோம் நம்ம.
ஆயிரத்தி இரநூறுல கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. பா, ரெண்டாயிரத்தி கோயில்
இது கோயிலா? இது கோட்டை.
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் போல இருக்கு.
படிக்குளம் மற்றும் கல்யாண மஹால்.
மேல இருக்கிறவங்க வந்தாங்கன்னா மூடுவாங்க, உள்ளே விட மாட்டாங்க. அவங்க மேல போனவங்க பேர் அதுலலாம்.
இப்போ கல்யாண மண்டபத்தோட உச்சி கோபுரத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம். பார்த்து வாங்க கைஸ், விழுந்து வர போறீங்க,
அம்மா நீ பாத்துக்கோங்க.
சில்லற வர போறீங்க. வாங்க.
லம்பம் வாங்குறியா? செல்வம் வாங்க, லம்பம் வாங்கிட்டு
Wow, nice view.
வெயில் இல்லைங்க எடுக்கிறேன்.
வெயில் நிற்குவா?
டைம் ஆகுது பாரு, அது அங்கே போய் வரணும்.
ஆ ஆ
இதோட மேலே போய் சாப்பிட்றதுக்குள்ள பசி
உங்களுக்கு எங்கே பசிக்குதோ அங்கேயே உட்காந்துடலாம் தாத்தா, சாப்பிடலாம்.
சாலை சாப்பாடு.
ஓ, அதனாலயா?
அகலமா கட்டி வச்சுக்கிறாங்க. அகலம் கம்மியா.
குட்டி குட்டியா இருந்திருப்பாங்களோ என்னவோ அப்போ. அப்பா,
இது rajadesingu குதிரையில போறாரு, குதிரையில
கோபுரத்தை சுற்றி சுற்றி வரலாம். எங்க நம்ம கூட ஒரு டிக்கெட் வந்து அந்த டிக்கெட்டை காணோம்.
பின்னாடி வரோம்.
குண்டு இங்க வா, ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா வா, ஸ்ட்ரைட்டா வாடி. என்ன விட்டு வந்துட்டாங்க கைஸ் இவங்க. என்ன கொஞ்ச நேரத்துல அழ வச்சுட்டாங்க.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
ஆமா, மேபி பவித்ரா நீ
ம் ம் பண்ணுவேன் எப்பவுமே.
ம். எனக்கு இதுல கல்யாணம் நடக்கணும்.
எதுல
எதுல? இதுல இங்க சுத்தி உட்காந்து நாங்கெல்லாம் பார்க்கணும்.
சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
ரிலேஷன் இருக்குன்னா அதுல வந்து எனக்கு ரொம்ப monkeys monkeys தான் monkeys தான் கிங்கிஸ் தான் கிங்கிஸ் தான்.
தறி கூட விட்டுச்சு. சக்சஸ்.
அது என்னது பேபி? அது
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு.
தெரியல, அம்மிக்கல்ல.
அம்மிக்கல்லா அவ்வளோ பெருசா?
அப்பெல்லாம் ரா பலமா பலம் வாய்ந்திருப்பாங்கல்ல, போட்டு
ஓ
அம்மா கயிறு கட்டி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
நாலு பேர். வா வா, நல்லா புடி, நல்லா புடி, ஒத்தியில புடி.
அதுல ஒரு குண்டச்சி கராத்த பழைய இருப்பா போல இருக்கு. அவ அடி மட்டும் தனியா தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, சர்ன்னு இங்க வந்துருச்சு.
ஆ வா.
புடியா புடியா வா, ஒண்ணும் வராது. மீண்டும்
எங்க அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் குழந்தை பருவத்துக்கே சென்றாங்க.
பழக்கம் புல்லு கூட சாப்பிட்டியா பவித்ரா?
பவி, ஷாலினி, செல்வகுமார்.
இல்ல அது பெருசா இருக்கிறது செல்வகுமார், அது காது சொல்லிடுறாரு.
காது சொல்கிறாரா? குரங்குகள் ஜாக்கிரதை. குரங்கு நம்பர் ஒன், குரங்கு நம்பர் டூ பவி. பவி இங்க முடின்னு சிரிக்கிறாங்க பவி. சொல்லு சொல்லு சொல்லு.
ரெண்டாவது ஒரு வாட்டி சரிதான் வராது, ரெண்டு. ஃபைனலா நாங்க செஞ்சி கோட்டையை வந்து அடைஞ்சிட்டோம். சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
சுகுமாரன்.
கேப்டன், இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணும்?
ஒரு நாலு கிலோமீட்டர் போனோம்னா வந்துடும்.
ஐயோ
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே.
பாத்துமா, முடியலன்னா உட்காந்துருமா. கால் வெளில நாளைக்கு லீவ் தான் நீ.
அம்மா அப்பாலாம் வர முடியல, கீழே நின்ட்டாங்க. நான் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் மேலே வரேன், நாங்கள் கூட கூட்டின்னு போகிறேன்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
முடியல.
ஆ கொலுசு ஒன்று கேட்குது, யாரோ போய் வராங்க அப்போ ரிட்டன். வா,
அங்க என்ன கயிறும் கட்டியுமா தொங்குது?
பெயிண்டிங் வேலை நடக்குது.
பெயிண்டிங்கா? யார் அங்க உள்ள பெயிண்ட் இருக்கா?
ஒரு ஒரே ஒருத்தன் பண்ணிகிட்ருக்கான், ஒரு மாதமாக பெயிண்ட் அடிச்சிட்ருக்கான். அவன் பேர் கோபால்.
ஒரே ஒருத்தன் ஒரு மாசமா உள்ள பெயிண்ட் அடிக்கிறான். நம்ம மூணு பேர் உள்ள போறதுக்கு பயப்படுறோம்.
யாராச்சும் இருக்கிறீங்களா? பயமாகுது, ஒரே பயங்கரமாக இருக்கு. மணி என்னவோ மூணு மணி தான் ஆகுது. இருந்தாலும் காட்டு வழி போகிறது பயமாக தான் இருக்குது.
திரும்ப பாரு.
வந்துச்சு பாரு போய். வா, இங்கே மேலே இருக்குங்க, வா.
இது மேல போகணுமா?
இது மேலே போகணும். ஏறு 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 ஏறு. ஐயோ, வாரத்தில் ரெண்டு நாள் ஏறி இறங்கணும்னு வச்சுக்கேன், உடம்பு அப்படியே ஒல்லியாக மிளகா பழம் மாதிரி ஆகிடும்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
திரும்பி தண்ணி
அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
மேலே வந்து பார்த்தா இது இருக்கும் அது இருக்குன்னாங்க, எதுவுமே இல்லைங்க.
பிங்கிலி பிங்கிலாப்பி.
சும்மா ஒரு வியூ பாயிண்ட் தான், மேலேருந்து கீழே பார்க்குற பாயிண்ட் தான், ஒன்றுமே இல்லை. இதுக்கு
ஏதாவது ரூமு, நகை, சாமான் சட்டி ஏதாவது இருந்தால் கூட நாங்கள் இங்கே எதுவுமே கிடையாது.
ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே கிடையாது. ரூம் ரூமாக கட்டி வச்சுக்கிறான்னா தான் ரூமு கட்டி வச்சு என்ன தான் பண்ணானோ தெரியல. அந்த ஆள் ஒன்றரை மணி நேரம் கீழேருந்து ஏறத்துக்கே ஆச்சு. பர்த்டே அதுமா குழந்தைய கூட்டின்னு வந்து வெயிலில் வேக வரிச்சு கூட்டுமா கீழே போயிட்டு அம்மா என்ன பார்த்தீங்கன்னு கேட்டாங்க வச்சுக்கேன்.
ஆ ஆ
அது இருந்துச்சு இது இருந்துச்சு, ராஜா யூஸ் பண்ண துணி பட்டு புடவை வளையல் ஆ ஆ பீரங்கி நிறைய இருந்துச்சு சொல்லுண்ணா.
நகை நட்டு அப்புறம் மட்டும். ஆ சரி.
எதுவும் இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க.
ம்
உங்களை ஏற விட்டு
சரிங்க.
குழந்தை வேற டல்லாகி போச்சு. குழந்தை
ம். இந்த மாதிரி இந்த வந்து எப்படி நான் வேணா கார்
பொம்மைக்கார மாதிரி இருக்குதுல்ல எல்லாம்.
எப்படி நம்ம வந்தோம்?
அந்த சைடு
ஆ கார்லையா?
அந்த சைடு ஆமாம், அங்கேருந்து வந்தோம். அங்கே பார், அங்கே இருக்கு வழி, அதெல்லாம் கிடையாது.
ம்ஹும்.
கீழே ஒரு கைடு சொன்னாங்க, இந்த பீரங்கியா இது என்னவோ இது மேலே இருக்குது போய் பார்க்கலான்னு. இதை நம்பி எவ்வளோ பெரிய மலையை ஒரு மணி நேரமாக ஏறி அங்கே ஒன்றுமே பார்க்காம ரிட்டன் இறங்கி வரும்போது கண்ணில் மாட்டுதுங்க. இது இதுதான் பீரங்கி, ராஜா யூஸ் பண்ண பீரங்கி. ஏத்தாந்து இங்கே யாருங்க வைக்க சொன்னா? கீழே வச்சா கீழேருந்தே பார்த்துருப்போமேங்க. So sad. நான் போகும்போது இருந்த தேஜஸ் வரும்போது இல்லையே ஃபேஸில்.
முடியல.
செஞ்சி ஃபோர்ட்டு பார்த்து முடிச்சிட்டோம்.
ம்.
இப்போ தண்ணி செம்ம தண்ணி தான் கிடக்குதுங்க. மேலே போனால் தண்ணியே சுத்தமாக இல்லை. இப்போ தண்ணி குடிக்கிறவங்கள பார்த்தா ஏதோ புண்ணியம் பண்ணவங்க மாதிரி தெரியுது. எப்போ வெளியே போயிட்டு தண்ணி வாங்கி குடிக்க போகிறோன்னு இருக்குது. ஒரே டயர்ட், ரொம்ப முடியல. ஆனால் செம்ம என்ஜாய்மெண்ட், அட் அட்வென்ச்சராக இருந்துச்சு. அப்படியே நம்ம ஃபேமிலி மட்டும் திருப்பி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்துக்கலாம். திருப்பி போயிட்டு வரலாமா ஃப்ரீயாக. இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் இல்லையா,
நரகத்துக்கு போயிடுறேன்.
போயிட்டு வந்துடலாம் போய் ஒரே டைமு.
நரகத்துல போய் நான் கடாயில கூட வறுத்துக்கிறேன். அந்த சுட சுட கடாயில கூட நான் வறுத்து.
ஐயோ ஐயோ
சாப்பாடு சாப்பிட வந்துட்டோம். புளியோதரை, அப்புறம் என்னது பேபி இது? துவையல் வைக்கலையா?
புரியுதுல தான் வைக்கல வைக்கிறான்.
இதோ துவையல்.
துவையலா மாமா வச்சு.
சும்மா போட்டான்டா காமிக்கிறதுக்கு.
என்னது சிஸ்டர்?
போட்டியாப்பா?
நான் அப்படி காமிச்சேன்.
பிரியாணி ட்ரீட்டா?
ஆ,
ட்ரீட் ஆமா. உங்களுக்குலாம் இல்லை, எனக்கு.
எங்க ரெண்டே பேருக்கு.
வேலையா போச்சு. என்னதுமா அது? லட்சண பாக்குது, என்னடா இது?
அர்த்தக்குமா?
வாங்க தாத்தா.
இங்க பாப்பா. அக்கா, நீங்க எதிர வாயாக்கா. தெரிய மாட்டேங்குது.
புச்ச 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 வரலாம்.
ஒன்று ஒன்று போதும், ஒன்று போதும்.
ஊதவா ஊதவா?
ஆ, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
அது இல்லாம நல்லபடியா சந்தோஷமா.
நீ எதுவும் தாத்தா கொடுத்து வாங்கிக்கப்பா.
மா, இங்க பாரு.
என்னக்கா நிறைய ஆயிடுச்சு. அது ஃபேன் காத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஜாலியா சந்தோஷமா இருக்கணும்.
எனக்கு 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 எனக்கு
மா.
ம் அது வெடிக்கவே இல்லை, திடீர்னு வச்சுச்சு. மாமா அங்க மாமா வா வான்னு கூப்பிடுது. மாமா தான் தூக்கி வச்சுன்னுக்கிறேன் உன்னை. மாமா வா வா வா. ம்,
Advance happy birthday my dear husband.
thank you. இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் அவுட்டிங் பிளாக்ஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய் மக்கா.